அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 10/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 27ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:06 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆனால் அதற்கான சரியான வழிமுறை தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை உருவாகலாம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் ஈடுபடுவதன் மூலமாக இன்று நீங்கள் நல்ல முறையில் வளர்த்துக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பேச்சுவார்த்தையின் மூலமாக மோதல்களை தவிர்க்க மேல் அதிகாரிகளுடன் கவனமாக பழகுங்கள். பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக பழக மாட்டீர்கள். இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாள் உகந்தது அல்ல. புதிய முதலீட்டு முயற்சிகள் நன்மை அளிக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் இன்று ஓய்வாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகளில் வெற்றியடைய கடுமையாக போராட வேண்டும். உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருப்பது நல்லது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தள்ளி போட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் உங்களுக்கு காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாமல் போகலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையிடத்தில் நல்லுறவை பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்ப நலனிற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தந்தையின் உடல் நலம் திருப்திகரமானதாக இருக்காது. அதற்கு செலவு செய்ய நேரிடும் என்பதால் இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு இருக்கும். இலக்கில் வெற்றியடைய வேண்டும் என்ற உறுதி உங்களை முன்னேற்றும். விரைந்து முடிவெடுக்கக்கூடிய மனநிலை உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மகிழ்ச்சியோடு செய்து முடிப்பீர்கள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். உங்களுடைய அலுவலகத்தில் விருந்து அல்லது விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விழா ஒன்றை பற்றி துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பு உயர வாய்ப்புள்ளது. பிரியமானவருடைய விழாவில் கலந்து கொள்ள பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய மனநிலை உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் அன்றாட செயல்களை கையாளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் இன்று எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. மனதில் சஞ்சலமான எண்ணங்கள் காணப்படலாம். மன அமைதி பெற தியானத்தில் ஈடுபடுங்கள். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படுவதால் இன்று பணிகளை உங்களால் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை இது பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணம் காணப்படாது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இதனால் கவலை உண்டாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவலையோடு காணப்படுவீர்கள். எளிதில் உணர்ச்சி வசப்பட்ட நேரிடலாம். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று காணப்படக்கூடிய சவால் காரணமாக ஓய்விற்கு நேரம் இருக்காது. பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைக்க இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்ப தேவைக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் யதார்த்தமான அணுகுமுறையை கையாள வேண்டும். உங்களுடைய வளர்ச்சியில் தடைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் இன்று சிறப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கடுமையாக முயற்சி தேவை. திறமையாக பணியாற்ற வேண்டியது அவசியம். இன்று கருத்து வேறுபாடு காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இருவருக்கும் இடையே நல்லுறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. குடும்பத்திற்காக தேவையற்ற வகையிலான பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவு முறையில் இன்று அதிக கவனம் செலுத்த வேண்டும். உணவு ஒவ்வாமை காரணமாக உடல் நலம் பாதிக்கப்படலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்றும். இன்று மகிழ்ச்சியான நாளாக அமையப் போகிறது. முக்கிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணியில் மிகுந்த திருப்தி கிடைக்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். இருவரும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் அன்பு மேலும் அதிகரிக்கும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். அதிர்ஷ்டமான நாளாகவும் வருமானம் சேமிக்கும் நாளாகவும் அமைகிறது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக கிடைக்கும். திறமைகள் வெளிப்படும் நாளாகவும் வெற்றி பெறுவதற்கான உறுதியும் உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் நல்ல ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். பணியிட சூழ்நிலை சாதகமானதாக இருக்கும். எனவே குறித்த நேரத்திற்கு முன்பே கொடுத்த பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை கையாளுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதுமான பொருளாதார பாதுகாப்பு காணப்படலாம். கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். அது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மன உளைச்சல் காணப்படும் நாளாக அமைகிறது. பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இசை மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மனதிற்கு சற்று ஆறுதலை பெற்றுக் கொடுக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களால் பணியில் சில இடையூறுகள் காணப்படலாம். பணியிடத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்காது. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் பேசும்போது அமைதியாகவும் நயமாகவும் பேச வேண்டும். குடும்ப பிரச்சனை சம்பந்தமான சில பேச்சுவார்த்தைகள் காரணமாக உறவில் சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். நல்லிணக்கம் பாதிக்கப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்காது. செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஓய்விற்கான நேரம் குறைவாக இருக்கும். கால் வலியால் அவதிப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில ஏமாற்றங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். உங்களுடைய செயல்களில் தாமதங்கள் காணப்படலாம். இன்றைய சவால்களை சந்திக்க நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் காணப்படக்கூடிய கடினமான சூழ்நிலை காரணமாக பணியில் உங்களுடைய ஆர்வம் குறைந்து காணப்படலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையலாம். பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக கால் வலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளில் இறங்கலாம். இன்று நம்பிக்கை உணர்வோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை கழிப்பீர்கள். இதனால் அவர் மகிழ்ச்சி அடைவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் போதிய அளவில் காணப்படும். இது உங்களுக்கு கணிசமாக வங்கி இருப்பை உயர்த்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மிகவும் ஆற்றலோடு காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று நற்பலன்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புள்ளது. தன்னம்பிக்கையோடு இருங்கள். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பான நேர்மறையான உணர்வுகளை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பாதுகாப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிகவும் உற்சாகமாக காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.